மாதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பாடல் 37வது அதிகாரம் 3 முதல் 4 வரை உள்ள வசனங்களும் 18 முதல் 19 27 முதல் 40 முடிய இருக்கக்கூடிய அந்த இறை வசனங்கள் நமக்கு பல்வேறு விதமான வாழ்க்கை நிலைப்பாட்டை எடுத்து கூறக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக நாம் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அந்த இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை பொதுவாக இறைவனை சார்ந்ததாக, இறை அனுபவத்தில் ஊன்றியதாக, இறை வெளிப்பாடாக காணப்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. அதே போல திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்ற பொழுது, இந்த தீயோர் மேல் பொறாமை குணம் கொள்ளாமல் இறைவனிடத்திலே நாம் நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது அந்த பொறாமை குணம் மாறி இறை நம்பிக்கை நம்மில் வளருகின்ற பொழுது நாம் எப்படிப்பட்ட ஒரு தாராள மனம் படைத்தவர்களாக இருக்கின்றோம் என்பதை சுட்டி காட்டுகின்றது. 3-4 வரை இருக்கக்கூடிய அந்த இறை வசனத்திலே பார்க்கின்ற பொழுது இறை நம்பிக்கையை வலியுறுத்துகின்றது. அந்த இறை நம்பிக்கை என்று சொல்லுகின்ற பொழுது இன்றைய காலகட்டத்திலே நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் பல்வேறு நிலைகளிலே பலவற்றில் நம்பிக்கை கொண்டவர்களாக அல்லது மனிதர்கள் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றோம். ஆனால் அந்த இறை பற்று, இறை நம்பிக்கை எத்தகைய ஒரு நிலையில் இருக்கின்றது என்பதை நாம் சுய ஆய்வு செய்து பார்த்தோம் என்றால் அந்த இறைவனுக்காக நாம் ஒதுக்குகின்ற அந்த நேரம், இறை நம்பிக்கை எப்படி எந்த அளவில் இருக்கின்றது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இறை நம்பிக்கை நம்மில் பெறுகின்ற பொழுது நல்ல காரியங்களை செய்வதில் நாம் நமது வாழ்க்கையில் பல்வேறு நிலையான முன்னெடுப்பை நாம் நடத்துகின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல காரியங்களை நாம் செய்வதற்கு இறை அருள் நமக்கு துணையாக இருக்கிறது. அந்த துணையின் வழியாக நாம் பலவற்றிலே மற்றவர்கள் நமக்கு தீமை செய்தாலும் கூட அல்லது மற்றவர்கள் நம்மை பற்றி பல்வேறு நிலைகளிலே பேசினாலும் கூட நாம் அவர்களுக்கு ஒரு நல் முன்மாதிரியான ஒரு செயல்களில் ஈடுபடுவதற்கு இந்த இறை நம்பிக்கை நமக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கிறது. அதே போல நம்முடைய விருப்பத்தை இறைவன் ஆசிர்வதிக்கக்கூடியவராக இருக்கின்றார். நம் விருப்பத்திற்கு ஏற்ப பல நன்மைகளை அவர் செய்யக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. 18-19 வரை இருக்கக்கூடிய அந்த வசனங்களிலே பார்க்கின்ற பொழுது நாம் எப்பொழுதெல்லாம் நேர்மையோடு வாழ்கின்றோமோ அப்பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதம். நேர்மையோடு இருக்கின்றோம் என்றால் என்ன? நமது வாழ்க்கையிலே நாம் இறைவன் காட்டுகின்ற வழிகளை பின்பற்றி உண்மையுள்ளவர்களாக, மற்றவர்களை குறை சொல்வது அல்லது மற்றவருடைய பெயரை கெடுப்பது அல்லது மற்றவர்களை பற்றி விமர்சனம் பேசுவது இவற்றையெல்லாம் தவிர்த்து விட்டு நாம் நம்முடைய வாழ்க்கையில் எனக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு ஒரு உண்மையுள்ளதாக இருக்கின்றது என்கின்ற அந்த நேர்மையான அந்த மனப்பான்மையோடு இருக்கின்ற பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதம் எனக்கு இன்னும் அதிகமாக பொழியப்படக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உண்மையுள்ளவர்களாக வாழ வேண்டும். அது குடும்பத்திலும் சரி, அல்லது சமூகத்திலும் திருச்சபையிலும் நாம் பழகுகின்ற ஒவ்வொருவரிடத்திலும் உண்மையுள்ளவர்களாக வாழுகின்ற பொழுது இந்த ஆசீர்வாதம் நம்மை தேடி வருகிறது. அதே போல இறைவன் நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். எத்தகைய பாதுகாப்பு என்று சொல்லுகின்ற பொழுது, எத்தகைய தீமைகள் நம்மை சூழ்ந்து வந்தாலும் கூட அவற்றையெல்லாம் நாம் அந்த இறை நம்பிக்கையில் அப்புறப்படுத்தி நாம் வாழ்வதற்கு தேவையான அந்த ஒரு பாதுகாப்பு தன்மையை நல்கக்கூடியதாக இருக்கிறது. இது கிடைக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த உறுதியான பற்றுறுதி நம்மை மென்மேலும் வளர செய்யக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு முன்னிறுத்தி காட்டுகின்றார். அவர் வாழ்ந்து பார்க்கின்றார். வாழ்ந்து பார்த்ததன் வழியாக இத்தகைய ஆசிர்கள், இத்தகைய நலன்கள் நம்மிலே இருக்க வேண்டும் என்பதை அவர் சுட்டி காட்டக்கூடியவராக இருக்கின்றார். அதே போல 27-லிருந்து 28 வரை இருக்கக்கூடிய அந்த வசனங்களிலே பார்க்கின்ற பொழுது, நாம் நன்மை செய்யும் பொழுது எத்தகையவர்களாக மாறுகின்றோம் என்றால், அந்த இறைவனுடைய அன்பு நம்மில் கலந்து வருகின்ற பொழுது, இறை ஆசிரை பிறருக்கு நல்குகின்ற பொழுது அந்த இறைவனுடைய அந்த ஆசீர் இன்னும் வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கிறது. அது எதற்கு வழிவகுக்கின்றது என்றால், என்னுடைய நிலை வாழ்விற்கு அது ஒரு வழிவகை செய்யக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நீதியை இறைவன் விரும்புகின்றார், உண்மையை இறைவன் விரும்புகின்றார், உண்மையான வாழ்க்கை, யதார்த்தமான ஒரு வாழ்க்கை இறைவன் விரும்புகின்றார் என்றால் அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேனா என்பதை பார்க்க வேண்டும். அப்படி என்றால் நான் என்னுடைய தீமையை விட்டுவிட்டு நல்லதை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த உயரிய மனப்பான்மையை நான் பெற்றவனாக இருக்க வேண்டும். அந்த நேர்மையை விரும்புகின்ற ஒரு மானிட மகனாக காணப்பட வேண்டும் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல 39-லிருந்து 40 வரை இருக்கக்கூடிய வசனத்திலே இறைவன் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்றார். அப்ப இறைவன் மீது முழு நம்பிக்கை என்றால், இன்றைக்கு சமுதாயத்திலே நம்மளுடைய வாழ்க்கையிலே பலவற்றில் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், பலரை நம்புகின்றோம். ஆனால் இறைவனை நம்புகின்றோமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே அன்புமிக்க சகோதரனே சகோதரி, இறை நம்பிக்கையில் ஊன்றியவர்களாக, நீதியை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, நேர்மையுள்ளவர்களாக வாழுகின்ற பொழுது நாம் எப்பொழுதுமே அந்த இறை ஆசிரை அதிகமாக பெறுகின்றோம். அப்படி இறை நம்பிக்கை நம்மை அணுகுகின்ற பொழுது அந்த நேர்மறையான வாழ்க்கை நம்மை வாழ வைக்கின்றது. துன்பத்தில் இறைவன் பாதுகாக்கின்றார் என்கின்ற அந்த பற்றுறுதி நமக்கு இருக்கின்றது. அதே போல அந்த தீயோரின் அழிவை கண்டு நான் மகிழ்ச்சி அடையாமல் இதோ அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய அந்த ஒரு நலனை நான் பெற்றவனாக இருக்கின்றேன் என்பதை உணர்ந்தவர்களாக செயல்படுவதற்காக அனைவரும் ஒரு சில நிமிடங்கள் நம்மையே நாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து அந்த நேர்மையான உண்மையுள்ள இறை நம்பிக்கையுள்ள அந்த ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வதற்கும் எனது வாழ்க்கையின் வழியாக ஒரு எடுத்துக்காட்டுள்ள சான்று பகர்கின்ற வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வதற்கு தேவையான அருளையும் இரக்கத்தையும் இந்த நாளிலே எனக்கு தந்து தொடர்ந்து வழிநடத்த வேண்டும். நான் சந்திக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த இறை ஆசீர் கடந்து செல்வதற்கு நீதாமே என்னை ஒரு கருவியாக பயன்படுத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.